வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து சூப்பரான கத்திரிக்காய் தயிர் குழம்பு தான் இன்றைக்கி நான் வந்து வைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுட சுட சாதத்து கூட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க, இப்போ இந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பின்னாடி வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கல வயல், அதில் வந்து பயிரெல்லாம் வந்து நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க. மாமி பாருங்க, அங்கே வந்து புல் அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பாப்பா புல்லு இருக்கிறேன்டா.
ஆ ஆ
இதை வந்தா நல்லா கொடி கொடியாக இருக்குது புல்லு. இந்த புல்லு தான் இப்போ மாட்டுக்கு அறுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படியே இதுக்கு நேராக பார்த்தோம்னா அங்கே பாருங்க, அமலா வீடு தெரியுது பாருங்க. அங்கே இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். இப்போ கோடையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறுப்பெல்லாம் அறுத்து முடிச்சிட்டோம்னா நாங்கள் வந்து இப்படியே போய்க்கும். ஒரு அஞ்சு வயல் தாண்டுனா அங்கிட்டு வந்து அந்த வீடு இங்கேருந்து தெரியுது பாருங்க.
அங்கே யாரும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க இங்கே.
ஆமாம், பார்க்குறாங்க தானே. அமலா சித்தியா என்னன்னு தெரில.
ஆமாம்.
அமலா சித்தியா இருக்காது. அமலா சித்தினா சேப்பு கலர் புடவை கட்டியிருக்கும். வேற யாரும் நிற்கிறாங்க கொல்லையில், அதுவும் தெரியுது. தண்ணி நாளில் தான் ரோடு சுற்றி போகணும். கோடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நாங்கள் அப்படியே இங்கேருந்து நம்ம ஹாய் காட்டிக்கலாம் சுற்றிக்கு. தெரியுதா பாப்பா வீடு?
ம்
எல்லாம் வந்துட்டாங்க போல இருக்கு.
அதான் அங்கே யாரும் நிற்கிறாங்க தானே கொல்லையில், யாருன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம். இல்லை, சட்டை கலர் சட்டையாக இருக்கா? அந்த அந்த பொண்ணு போல இருக்கு. செயின்.
ஆ, யாரோ நிற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இன்னும் வரல.
ஒரே பசுமையாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் அப்படியே புல்லெல்லாம் வளர்ந்துருச்சு பாப்பா. நம்ம வேலிக்கும் பக்கத்துலேயே புல்லு எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க.
ம் இங்கே பாருங்க, பயிரெல்லாம் பெருசாக வளர்ந்துட்டு.
ம். இந்த கத்திரிக்காய் தயிர் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். பாருங்க, கத்திரிக்காய் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த குழம்பு செய்யறதுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க, முத்தின கத்திரிக்காயாக எடுக்க வேணாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி இப்போ தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, நாலு வர மிளகாய், இதெல்லாம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ கத்திரிக்காயை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டு இது கூட வந்து இந்த மசாலா இருக்குது பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இது மூணையும் சேர்த்து இப்போ நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். கத்திரிக்காயில் வந்து சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துடலாம்.
பார்க்குறப்பே கண்ணை பறிக்குது கத்திரிக்காய். ஏமாப்பா,
ம்.
இப்போ இந்த கத்திரிக்காய் கூட நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகாத்தூள் வந்து நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணியே வந்து போதும். பாருங்க, கத்திரிக்காயில் மசாலா சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்லில் வந்து போட்டுடுறேன். தோசைக்கல் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து மசாலா தடவி கத்திரிக்காய் வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ எண்ணெயில் வச்சிடலாம். இது மாதிரி வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சோம்னா நல்லா நல்லா வந்து வேகும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க, சுறுசுறுப்பா சூடாக சாப்பிட்ற மாதிரி இருந்தா வந்துடுறேன். கை காலெல்லாம் கழிக்கலாம், கொஞ்சம் வேகமாக பாருங்க.
இப்போ ஒரு பக்கம் வெந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு பாரு பாப்பா.
ஆமாம்மா.
பாருங்க, ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேற பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். நல்லா சூப்பராக வந்திருக்குது.
பார்க்கவே சூப்பராக இருக்கலாமா?
பார்க்குறப்ப செம்மையா இருக்கு. இப்படியே நம்ம வந்து சாப்பிடலாம். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் இப்படியே வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து வெந்துருச்சு, எடுத்துட்டோம். இப்போ இதே மாதிரி இன்னும் மீதம் இருக்கிற கத்திரிக்காயும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
எல்லா கத்திரிக்காயுமே வந்து வறுத்து எடுத்தாச்சு. இதை வச்சுட்டு இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ இதையும் வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கணும். இப்போ தோசைக்கல்லை இறக்கிட்டு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி வதக்குறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ வந்து கருவேப்பிலை வரமிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து கீழே இறக்கி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதக்கி வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் வந்து நல்லா வறுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தயிர், நல்லா திக்கான தயிராக இருக்குது. இப்போ இந்த தயிர் கூட வந்து நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி வந்து இப்போ சேர்த்துக்கலாம். அப்படியே சூடாக வந்து சேர்த்துற வேண்டியதான்.
அம்மா, குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு தயிரில் சேர்க்குறீங்க?
ம் ஆமாம், தயிரை வந்து நம்ம அடுப்பில் போட்டோம்னா திரிஞ்சு போயிடும். அதனால வந்து எல்லாத்தையும் வதக்கிட்டு அப்படியே சுட சுட வந்து தயிரில் சேர்த்துற வேண்டியதான். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். நான் குழம்புன்னொன்னே குழம்பு மாதிரி செய்வீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
அதான் இது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டான குழம்பு, சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இப்போ இது கூட வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கலந்து விட்டுற வேண்டியதான். தயிரில் வந்து நான் ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டேன், அதனால் இப்போ உப்பு சேர்க்கலை. அப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிறப்பையும் வந்து உப்பு சேர்த்துருக்குறேன். அப்படியே சேர்த்து நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான்.
அப்படியே இந்த மசாலாலாம் செய்கிறவும் தயிரோட கலரும் வந்து முடி மாறுது பாருங்க. பாருங்க, சூப்பரான கத்திரிக்காய் தயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறப்பே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த கத்திரிக்காய், இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம கத்திரிக்காயில வந்து தயிர் குழம்பு வந்து வச்சு கொடுத்தோம்னா கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த தயிர் கூட வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.